நான் பார்க்க போகிறது 10th maths second chapter எடுத்துக்காட்டு 2.53 பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் பார்க்க போகிறது, ஒரு நபர் ஒவ்வொரு ஆண்டும் அதற்கு முந்தைய ஆண்டு சேமித்த தொகையில் பாதியை சேமிக்கிறார். 6 ஆண்டுகளில் அவர் ரூபாய் 7875 சேமிக்கிறார் எனில் முதல் ஆண்டில் அவர் சேமித்த தொகை எவ்வளவு? இப்போ ஒருத்தர் இருக்காங்க, அவங்க ஒரு ஒரு வருஷமும் பார்த்திங்கன்னா இந்த வருஷத்தில் வந்து பாதி அமௌண்ட்டை வந்து சேர்த்துறாங்க. அதே போல் 6 வருஷமாக அவர் வந்து சேமிச்சிட்ருக்காரு. அதில் அவர் ஃபஸ்ட்டு அந்த முதல் வருஷம் எவ்வளோ அமௌண்ட் வந்து ஃபஸ்ட்டு அவங்க சேர்த்திருக்காங்க, அந்த அமௌண்ட்டோட மதிப்பு என்ன அப்படின்றது நம்மளை கேட்குறாங்க. சரிங்களா? நம்மளை கேட்குறது முதல் உறுப்பு. சரிங்களா? இப்போது முதல் மதிப்பு என்ன? ஏ நம்ம எடுப்போமா? அப்போ ஏ வந்து நமக்கு தெரியாது, நமக்கு நாம் தான் கண்டுபிடிக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா பொது விகிதம் ஆர். ஆர் என்ன? இப்போ ஒரு வருஷத்தில் வந்து பாதி அமௌண்ட்டு சேமிக்கிறாங்கன்னு கொடுத்துருக்காங்களா? பாதின்னா என்ன எடுப்போம்? 1/2, இது அரை பாதி. சரிங்களா? அடுத்து எத்தனை ஆண்டு? 6 ஆண்டு. அப்போ எண்ணிக்கை நமக்கு 6. நம்மளை கூடுதல் கேட்குறாங்க. இப்போ கூடுதல் என்னும் போது எஸ்என் நம்ம எடுப்போமா? அப்போது இப்போ எஸ்என் ஈக்குவல் எவ்வளோ நமக்கு? 7875. இப்போ எஸ்என்னோட ஃபார்முலா நமக்கு என்ன தெரியும்? கூடுதலுக்கு SN equal A into R power n minus 1 divide by R minus 1. இங்கே என்னன்றது நமக்கு 6. அப்போ நீங்கள் S6ன்னு எடுத்துக்கலாம். S6 equal 7875. சரிங்களா? இதுக்கு நம்ம ஃபார்முலா அப்ளை பண்ணலாமா? ஃபார்முலா என்ன? A into R power n minus 1 divide by R minus 1. A வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். இன்ட்டு ஆர் என்ன? 1/2. அப்போது 1 டிவைட் பை 2 அடுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? என். என்ன எத்தனை? 6 மைனஸ் 1 டிவைட் பை ஆர் என்ன? 1/2 மைனஸ் 1 ஈக்குவல் 7875 அப்படியே வந்துடும். ஏ இன்ட்டு இப்போ 1/2 அடுக்கு 6 இருக்குது, அந்த 6 உள்ளே கொடுக்கலாமா? அப்போ என்ன வரும்? 1 அடுக்கு 6 டிவைட் பை 2 அடுக்கு 6ன்னு வருமா? மைனஸ் 1 டிவைட் பை இப்போ 1 டிவைட் பை 2 மைனஸ் 1 இருக்குது. இதை கிராஸ் மல்டிபிகேஷன் பண்ணலாமா? கீழே எதுவுமே இல்லைன்னா 1 இருக்கிறது அர்த்தம். 1 இன்ட்டு 1 1, ப்ராக்கெட் பெருசாக போட்டுக்கோங்க. 1 மைனஸ் 1 இன்ட்டு 2 2 டிவைட் பை 2 இன்ட்டு 1 2 ஈக்குவல் 7875. சரிங்களா?
ஏ இன்ட்டு இப்போ 1 6 தடவை பெருக்கும்போது நமக்கு அதே 1 தான் கிடைக்கும். டிவைட் பை 2 இப்போ 6 தடவை பெருக்கணும். பெருக்கும்போது என்ன வரும்? 2 into 2 into 2 into 2 into 2 into 2ன்னு வருமா? 2 2 4, 2 2 4, 2 2 4, நாங்கண்ணா 16, 16 4 64. சரிங்களா? அப்போ என்ன வரும்? இங்கே 64ன்னு வருமா? மைனஸ் 1 டிவைட் பை இப்போ 1 மைனஸ் 2 கழிச்ச எவ்வளோ? மைனஸ் 1 டிவைட் பை 2ன்னு வருமா? ஈக்குவல் 7875. ஏ இன்ட்டு இப்போ 1 டிவைட் பை 64 இருக்குது, மைனஸ் 1 கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணலாமா? எதுவுமே இல்லைன்னா 1 இருக்கிறது அர்த்தம். 1 into 1 1 minus 1 into 64 64 divide by 64 into 1 64 divide by minus 1 divide by 2 equal 7875. இப்போ ஏ இன்ட்டு இப்போ ப்ளஸ் 1 மைனஸ் 64 கழிச்சா நமக்கு என்ன வரும்? மைனஸ் 63 வருமா? மைனஸ் 63 divide by 64 divide by minus 1 divide by 2 equal 7875. இங்கே வகுத்தில் இருக்கிறது மேலே பெருக்கத்தலைகளை போகும்போது 1 பை 2 இருக்கிறது 2 பை மைனஸ் 1 வருமா? அப்போ என்ன வரும்? ஏ இன்ட்டு இந்த மைனஸ் 63 டிவைட் பை 64 அப்படியே வந்துடும். இன்ட்டு இப்போ மைனஸ் 1 பை 2 இருக்கிறது வகுத்துலேருந்து மேலே வரும்போது 2 டிவைட் பை மைனஸ் 1 வருமா? ஈக்குவல் 7875 அப்படியே வந்துடும். சரிங்களா? இப்போ கேன்சல் பண்ணலாமா? மைனஸு மைனஸு கேன்சல் ஆயிரும். 1 2 2 3 2 6, 4 இருக்கா? 2 2 4. அப்போ என்ன வரும்? ஏ இன்ட்டு 63 டிவைடட் பை 32. ஒன்றோட பெருக்கும் போது நமக்கு அதே நம்பர் தான் கிடைக்கும். சரிங்களா? ஈக்குவல் 7875. இங்கே பெருக்கல் இருக்கிற அந்த டேர்ம் ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது வகுத்தில் வருமா? அது அப்படியே பெரிய வகுத்து தலைகீழே மேலே கொண்டு போகும்போது 63 டிவைட் பை 32 ஆகிறது 32 டிவைட் பை 63ஆக மாறும். இல்லை உங்களுக்கு தேவைன்னா ஒரு ஸ்டெப் நீங்கள் எழுதிட்டும் போட்டுக்கலாம். ஏ ஈக்குவல் 7875, இங்கே பெருக்கல் இருக்கிறது வரும்போது வகுத்தில் மாறுமா? 63 டிவைட் பை 32ன்னு. அடுத்து ஏ ஈக்குவல் 7875. இப்போ இங்கே வகுத்தில் இருக்கிறது இப்போ மேலே போகும்போது பெருக்கல் தலைகீழே மாறும்போது என்ன வரும்? 63 பை 32 ஆகிறது 32 டிவைட் பை 63ஆக மாறுமா? இதை நீங்கள் டேரெக்டாக எடுத்து ஸ்டெப் போட்டுக்கிட்டாலும் போட்டுக்கலாம். வகுக்கலாமா? வகுக்கும் போது பாருங்கள், இந்த சைடில் வகுத்துக்கலாம். 7875 டிவைட் பை 63. மூணில் வகுக்கலாமா? ரெண்டு மூணு ஆறு, ஒரு மூணு மூணு. இங்கே ஏழில் பாருங்க, ரெண்டு மூணு ஆறா, மீதி ஒன்றுக்கு தான். ஆறு மூணு 18. அடுத்து பாருங்கள், இங்கே ஏழு இருக்கா? ரெண்டு மூணு ஆறு, மீதி ஒன்று. இங்கே ஆட் பண்ணாமல் 15 எத்தனை மூணு இருக்குது? ஐ மூணு 15. அடுத்து பாருங்கள், மூணுலேயே போடலாமா? ஏழு மூணு 21 வருமா? இங்கே எட்டு மூணு 24, மீதி ரெண்டா? ஏழு மூணு 21, மீதி ஒன்றா? 15 எத்தனை மூணு இருக்குது? ஐ மூணு 15. அடுத்து பாருங்கள், ஏழால் போடலாமா? ஒரு ஏழு ஏழு, இங்கே எட்டில் இப்போ ஒரு ஏழு ஏழு, மீதி ஒன்றா? ரெண்டு ஏழு 14. 14 மீதி மூணு இருக்கா? அப்போ 35. 35 எத்தனை ஏழு இருக்குது? அஞ்சு இன்ட்டு ஏழு 35. அப்போ இது ரெண்டும் நமக்கு கேன்சல் பண்ணால் என்ன வரும்? 125ன்னு வரும். இன்ட்டு 32. சரிங்களா? இந்த 125ஐயும் 32ஐயும் பெருக்கணும். அப்போ பெருக்கும் போது 125 இன்ட்டு 32, ரெண்டில் பெருக்கணும். அஞ்சு இன்ட்டு ரெண்டு 10, மீதி ஒன்று, ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ஒன்று அஞ்சு, ஓ ரெண்டு ரெண்டு. அடுத்து ஐ மூணு பதினஞ்சுக்கு அஞ்சு, மீதி ஒன்று, ரெண்டு மூணு ஆறு, ஆறு ஒன்று ஏழு, ஒன்று இன்ட்டு மூணு மூணு. கூட்டலாமா? 0, அஞ்சு அஞ்சையும் கூட்டினா 10க்கு 0, மீதி ஒன்று, ஒன்று ரெண்டு மூணு, மூணு ஏழு 10, 10க்கு 0, மீதி ஒன்று, இப்போ நாலு, இப்போ 4000. ஏவோட மதிப்பு என்ன? 4000. தர்ஃபோர் அப்போ என்ன வரும்? முதல் ஆண்டில் அவர் சேமித்த தொகையானது ரூபாய் 4000 ஆகும். சரிங்களா? ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க.